எல்லாருக்கும் வணக்கம். கர்நாடகாவில் பட்டியலின மக்கள் மீது தாக்குதல் நடத்தி அவர்களது வீடுகளை தீ வைத்து கொளுத்திய வழக்கில் தொண்ணூற்றி எட்டு பேருக்கு ஆயுள் தண்டனையும் மூன்று பேருக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனையும் விதித்து கர்நாடக நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இன்னைக்கு நிகழ்ச்சியில் கர்நாடகாவில் பட்டியலின மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட வழக்கு இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கர்நாடக மாநிலம் கொப்பல் மாவட்டம் கங்காவதி அடுத்த மரம்குப்பி கிராமத்தை சேர்ந்தவர் மஞ்சுநாத். நாற்பத்தி இரண்டு வயதான இவர் அங்குள்ள திரையரங்கில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இரவு காட்சிக்கு டிக்கெட் எடுக்க வரிசையில் நின்றிருந்த போது அடையாளம் தெரியாத நபர்களால் தாக்கப்பட்டார். இதற்கு அப்பகுதியை சேர்ந்த பட்டியலின மக்கள்தான் காரணம் என்று கருதிய மஞ்சுநாத் தனது உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர் என நூற்றிற்கும் மேற்பட்டோரை அழைத்து கொண்டு அதிகாலை நான்கு மணி அளவில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதிக்கு சென்றுள்ளார். அங்கு தூங்கிக் கொண்டிருந்த பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் உள்ளிட்ட நூற்றி இருபதற்கும் மேற்பட்டோரை ஆயுதங்கள், தடிகளால் தாக்கியுள்ளனர். அங்கு உள்ள நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகளை சூறையாடி தீ வைத்து கொளுத்தினர்.
இந்த தாக்குதலில் அறுபது பேர் படுகாயமடைந்து கொப்பல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அப்போது கர்நாடகாவில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து மஞ்சுநாத் உள்ளிட்ட நூத்தி பதினேழு பேர் மீது எஸ் சி எஸ் டி வன்கொடுமை சட்டப்பிரிவு மூன்றின் கீழ் ஒன்று, இந்திய தண்டனை சட்டப்பிரிவு ஐநூத்தி நான்கு, ஐநூத்தி ஆறு உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் கங்காவதி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கொப்பல் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த வழக்கு விசாரணை நடந்து வந்தது. இந்த வழக்கில் முப்பத்தி ஐந்து நேரடி சாட்சிகளின் வாக்குமூலம் அடிப்படையில் அரசு தரப்பு வழக்கறிஞர் அபர்ணா புந்தி வாதிட்டார். தாக்குதலில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்களின் சாட்சியங்களையும் நீதிமன்றத்தில் பதிவு செய்தார். மரக்கும்பி கிராமத்தில் பட்டியலின மக்களுக்கு முடிவெட்ட அனுமதி மறுக்கப்பட்டது, உணவகத்தில் சாப்பிட அனுமதி மறுத்தது ஆகிய தீண்டாமை கொடுமைகளையும் சுட்டிக்காட்டி வழக்கறிஞர் வாதிட்டார். இந்த வழக்கு விசாரணை கடந்த மாதம் நிறைவடைந்தது. இந்நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த வழக்கை விசாரித்து வந்த கொப்பல் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி சி. சந்திரசேகர் தீர்ப்பு வழங்கினார். அவர் தனது தீர்ப்பில் கூறியதாவது: மரக்குப்பி கிராமத்தில் நடந்தது அப்பட்டமான சாதி ரீதியான வன்முறை என்பது சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நூத்தி பதினேழு பேரும் குற்றவாளிகள் என்பது அரசு தரப்பில் தகுந்த ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதில் பதினாறு பேர் விசாரணையின் போதே உயிரிழந்து விட்டனர். முதல் குற்றவாளியான மஞ்சுநாத் உள்ளிட்ட தொண்ணூத்தி எட்டு பேருக்கு ஆயுள் தண்டனையும் தலா ரூபாய் ஐந்தாயிரம் அபராதமும் விதிக்கப்படுகிறது. பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத இரண்டு பேர் உள்ளிட்ட மூன்று பேருக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனையும் தலா ரூபாய் இரண்டாயிரம் அபராதமும் விதிக்கப்படுகிறது. குற்றவாளிகள் அனைவரும் சாதாரண பொருளாதார பின்புலம் கொண்டவர்கள் என்பதால் குறைந்த அளவில் அபராதம் விதிக்கப்படுகிறது. அதே நேரம் பட்டியலின மக்கள் தடிகளாலும் கூரான ஆயுதங்களாலும் தாக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு அநீதி இழைத்தவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குவதே உரிய நீதியாக இருக்கும். எனவே உச்சபட்ச தண்டனையாக ஆயுள் தண்டனை விதிக்கப்படுகிறது. இவ்வாறு தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. மரக்கும்பியில் திட்டமிட்டு பட்டியலின மக்கள் மீது மற்றொரு சாதியினர் வன்முறை தாக்குதல் நடத்தினர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கோரி கடந்த பத்து ஆண்டுகளாக பல்வேறு அமைப்பினர் போராட்டம் நடத்தினர். கொப்பளில் இருந்து பெங்களூருவிற்கு பாதயாத்திரை சென்று போலீசாருக்கு அழுத்தம் கொடுத்தனர். இதில் வீரேஷ் என்ற பட்டியலின செயல்பாட்டாளர் படுகொலை செய்யப்பட்டார். இருப்பினும் பட்டியலின மக்கள் அஞ்சாமல் தொடர்ந்து போராடியதால் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நீதி கிடைத்துள்ளது. கர்நாடகாவில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன் பட்டியலின மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட வழக்கில் தொண்ணூத்தி எட்டு பேருக்கு ஆயுள் தண்டனையும் மூன்று பேருக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு நிகழ்ச்சியில நாம பார்த்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த காணொளிய உங்க உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.